டெல்லியில் நேற்று 2 காலேஜில் இப்போ தான் முதல் முறையாக ஸ்ட்ரைக் பண்ண போகிறோம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. புரியுதா? அப்போ அதனால தான் இந்த செய்தி வெளியே வருது. இப்போ என்ன நடக்கும்? பொம்பளை பிள்ளைங்களை படிக்க அனுப்ப மாட்டாங்க. 8 மணிக்கு தான் காலேஜே முடியும்னா அப்படி ஒரு காலேஜுக்கே நீ போக வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே பொம்பளை பிள்ளைங்களாம் படிக்க அனுப்புறதே பெரிய விஷயமா இருக்கு. நீங்கள் ராத்திரி 8 மணி வரை காலேஜ் வச்சிருப்பேன், காலையில் 8 மணிக்கே வந்து காலையில் 8 மணிக்கே காலேஜுக்கு போகணும்னா 1 மணி நேரம் ட்ராவல்னு வச்சுக்கிங்க. நீங்கள் 5 மணிக்கே எழுந்திரிச்சு 6 மணிக்கெல்லாம் குளிச்சு கிழிச்சு ரெடி ஆகி 6:30 மணிக்குள்ளே பஸ்ஸை கிசை பிடிச்சி போனீங்கன்னா தான் 8 மணிக்கு காலேஜுக்கு போக முடியும். 8 மணிக்கு காலேஜ் முடிஞ்சு அடிச்சு பிடிச்சி பஸ்ஸை கசை பிடிச்சி வந்தீங்கன்னா கூட ராத்திரி 9:30 மணிக்கு தான் வீட்டுக்கே வர முடியும். அப்போது காலை சாப்பாடு மத்தியான சாப்பாடுலாம் எங்கே போகிறது? யார் அதுக்கு முன்னாடி சமைக்கிறது? 5 மணிக்கே எந்திரிச்சு சமைச்சாதான் முடியுமா? 5 மணிக்கு சமைச்சாதான் மத்தியானம் 2 மணிக்கு எப்படி சாப்பிட்றது? எவ்வளோ பிரச்சனை இருக்கு பாருங்க. புதிய கல்விக் கொள்கைன்ற பேரில் கல்வியை நாசம் பண்ணுறதுக்கு மோடி அரசாங்கம் எல்லா வேலையும் செஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ தெள்ள தெளிவாக அவங்களோட ஒவ்வொரு அஜெண்டாவாக வெளியே வரும்போது தெரியுது பாருங்க. இப்போ முதல் இது கல்லூரியில் 12 மணி நேரம் வகுப்பு, which is practically impossible.